எம்பெருமானை ஆத்ம பந்துக்களே, ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நமக. ஸ்தூலம் சூக்ஷமம். ஸ்தூலம் என்பது ஒரு மாயை, சூக்ஷமம் என்பது ஒரு மகாசக்தி. ஸ்தூலத்தை கொடுத்ததே சூக்ஷமம், ஸ்தூலத்தில் ஸ்தூலத்தில் வாழ்வதே சூக்ஷமம். ஸ்தூலம் அழியக்கூடியது, ஸ்தூலம் அழிக்க முடியாத அனைத்தையும் கொடுத்து காப்பாற்றி எப்படி படைத்ததோ திரும்ப அதனிடத்திலேயே திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி படைத்தது சூக்ஷமம். சூக்ஷமே பரம்பொருள், சூக்ஷமே ஆத்மா. ஸ்தூலம் என்பது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையைப் போல், சூக்ஷமம் என்பது நம்மை படைத்து படைத்து காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய, காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய, காப்பாற்றக்கூடிய இறைவன். ஸ்தூலம் என்று கூடியது மாயை நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து ஒரு நாள் அழியக்கூடியது, அழிந்துவிடும். சூக்ஷமம் என்பது ஸ்தூலத்திற்குள் இருந்து கர்ம பயனை அனுபவத்திற்காக அனுபவித்து முடிந்தவுன் முடிந்த பின் ஸ்தூலம் எப்படி இந்த பூமியில் வந்ததோ பூமியிலேயே அதனுடைய ஆயுட்காலம் முடிந்துவிட்டு முடிக்கப்பட்டுவிட்டு சூக்ஷமம் என்று சொல்லக்கூடியது ஸ்தூலத்திலிருந்து பிறந்து எங்கிருந்து வந்ததோ அங்கு சென்று ஐக்கியப்பட்டு விடுகிறது. ஸ்தூலம் இருக்கும் வரை சூக்ஷமம் ஸ்தூலத்துடன் ஒன்றியிருக்கும். ஏனென்றால் அந்த சூக்ஷமந்தான் ஸ்தூலத்தை ஆட்டி படைத்து வழிநடத்தி வழிகாட்டி கர்ம பலத்திற்கேற்றார் போல் வாழ்க்கையும் வாழ்வும் நிச்சயப்பட்டு அனுப்பப்பட்டு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு கவர்னர் என்று கூட சொல்லலாம். அவை அவர் ஒரு பார்வையாளராக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். கர்ம பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா, அனுபவிக்கப்படுகிறதா, அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று. எப்படி ஸ்தூலம் என்று சொல்லக்கூடிய இந்த பூத சரீரம் நிலை இல்லாததோ அதேபோல் நீ பிறந்த முதல் கடைசி மூச்சு இந்த இந்த உலகை விட்டு பிரியும் வரை நீ வாழ்ந்தது, செய்தது, சேர்த்தது, சேர்த்து வைத்தது, சேர்க்கப்பட்ட அனைத்துமே உன்னுடன் கூட வரப்போவதில்லை.
இருக்கும் வரை இந்த இறைக்காக செய்தது என்ன என்பதை ஸ்தூலத்தில் உள் இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்று சொல்லக்கூடிய ஆன்மா விசாரணை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஸ்தூலத்தை படைத்த, ஸ்தூலத்தை கொடுத்த, ஸ்தூலத்தில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மத்திற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நன்றி விசுவாசமான செயலாக இருக்கும். ஏன் இந்த ஸ்தூலத்தை படைத்தான் இந்த சூக்ஷ்மம் என்று கேள்வி கேட்பதற்கு முன்பாக ஏதோ ஒரு காரண காரியத்துடன் ஒரு காரண காரியங்களை செய்வதற்காக கர்ம பலனுக்கேற்றாற்போல் இந்த ஸ்தூலத்தை கொடுத்து சூக்ஷ்மம் நம்மை வழி நடத்துகிறது என்ற எண்ணம் இருந்தாலே போதும், தவறும் நடக்காது, தவறும் செய்ய மாட்டாய், தப்பும் செய்ய மாட்டாய், பொய்யும் உரைக்க மாட்டாய், அதர்ம வழியில் செல்ல மாட்டாய். தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் நல்லதை செய்வதற்கும் நல்லதை நடத்துவதற்கும் நம்மால் இந்த ஸ்தூலம் எப்படி பயன்படுத்த முடியும் மக்களுக்காக, மற்றவர்களுக்காக, நலிந்தோருக்காக, நாட்டிற்காக, தேசத்திற்காக என்று உணர்வோட ஸ்தூலம் இருந்தால் சூக்ஷ்மம் ஆனந்தப்படும். அதுவே பேரானந்தம், அதுவே பிரம்மானந்தம், அதுவே சச்சிதானந்தம் என்று சொல்லக்கூடிய பரம்பொருளுடன் ஸ்தூலத்தினுடைய ஆயுட்காலம் முடிந்தவுடன் அந்த ஆத்மா என்று சொல்லக்கூடிய சூக்ஷ்மம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆன்மா பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய தெய்வத்துடன் ஐக்கியப்பட்டுவிடும். ஸ்தூலத்தை படைத்தவுடனேயே இறைவன் அவர்களுக்கு இந்தந்த காலத்தில் இந்தந்த நேரத்தில் இது இது நடக்க வேண்டும், நடத்தப்படும், நடக்கும் என்பதை வழிவகை செய்து அதை நிர்ணயித்துத்தான் இந்த ஸ்தூலத்தை ஸ்தாயின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு வாழ்ந்தோமேயானால் நம்மால் முதலில் நமக்கு தொல்லை இல்லை, நம்மால் பிறருக்கு கஷ்டமில்லை, துயரமில்லை, துன்பமில்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புரிந்து கொள்ளக்கூடிய மனது, எண்ணம், புத்தி அனைத்தும் ஒரு சேராக ஒரு நேர்கோட்டில் செயல்பட வேண்டும் என்றால் ஆன்மீக சிந்தனை, இறை ஆண்மை, இறை உணர்வு, இரக்க உணர்வு, உதவி செய்தல், உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம், நலிந்தோருக்கு நம்மால் என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணம், பிறவி கொடுத்ததை இந்த ஸ்தூலத்தின் மூலம் நமக்காக, இந்த தேசத்திற்காக, தேசத்தில் வாழும் மக்களுக்காக நாம் செய்ய வேண்டும் என்ற ஆத்ம விசாரணை செய்து கொண்டு இருந்தாலே நீ சூக்ஷ்மம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்திற்கு செய்யக்கூடிய கைங்கரியத்திற்கு பணிக்கீடான செயலாக இருக்கும். இதை யாரும் மறுத்தோ மறைத்தோ மாற்றியோ மறுக்கவோ முடியாத உண்மை.
இது ஒவ்வொரு ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய ஸ்தூலம் என்று சொல்லக்கூடிய இந்த சரீரம் படைக்கப்பட்ட காரண காரியத்தை புரிந்து கொண்டு அதன்படி நாம் செவ்வனவே நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் சூட்சமம் காட்டிய வழியை, சூட்சமம் கொடுத்த வாழ்க்கையை, சூட்சமம் நம்மள் நம்மை இயக்குகிறது, இயங்குகிறோம் என்ற எண்ணம் இருந்தாலே நான் என்ற அகம்பாவம், நான் தான் செய்கிறேன் என்ற எண்ணம், என்னால் தான் நடக்கிறது, என்னால் நடத்தப்பட்டது அனைத்துமே நான் என்று சொல்லக்கூடிய நீச்சத்தனமான எண்ணம் இல்லாமல் இருப்போம். அந்த சூட்சமத்தை புரிந்து கொண்டோமே ஆனால் சூட்சமந்தான் நடத்துகிறது என்ற பக்குவத்தில் நாம் வாழ்க்கையை வாழ்ந்தோமே ஆனால் எண்ணமே நல்லதாக நல்லபடியாக நல்லபடியில் மன அமைதியுடன் நாம் வாழ முடியும். நீ இந்த இடத்தில் இப்பொழுது இப்படி பிறப்பாய் என்று உனக்கு தெரிந்தாய், பிறப்பு கொடுக்கப்பட்டது, நீ பிறந்தாய், நீ அனைத்தும் சூட்சமத்தால் தான் நடக்கிறது என்ப எண்ணத்தை வளர்த்து கொண்டு சிறு பிராயத்திலேயே அந்த எண்ணத்தை கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்தோமேயானால் எண்ணங்கள் அனைத்துமே மன நிறைவுடன், மன நெகிழ்ச்சியுடன், ஆனந்தத்துடன் உனக்கும் ஆனந்தத்தை தேடிக்கொள்ள முடியும், மற்றவர்களுக்கும் பேரானந்தத்தை தேடி வைக்க முடியும். அதற்கு காரணமே அந்த சூக்ஷமம். அதற்கு இந்த ஸ்தூலத்தை இந்த சூக்ஷமம் கொடுத்துள்ளது என்ற நினைப்பை வைத்து கொண்டு நாம் வாழ ஆரம்பித்து வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கும், அர்த்தம் அர்த்தத்துடன் வாழ முடியும். உன்னால் செய்யப்படுவது ஒன்றுமில்லை. அதை அர்ஜுனன் கூறினான் போர்க்களத்தில் கண்ணன் குருட்சேத்திர போரின் போது, நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் என்று சொல்கிறாய், நீ என்ன செய்தாய், நீ என்ன செய்ய முடியும், நீ என்ன செய்து முடித்தாய் என்று எண்ணுகிறாய் என்று பரமாத்மா ஸ்தூலத்தை கேள்வி கேட்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டான். பின் உணர்ந்த பின், இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த பின் அனைத்துமே அவன், அனைத்துமே அவனால் நடத்தப்படுகிறது, அனைத்துனுள் அவனே என்று உணர்ந்த பின் காண்டீபத்தை எடுத்தான். நம்மால் ஒன்றும் இல்லை, நம்மால் ஒன்றும் நடத்தப்படவில்லை, நாம் ஒன்றும் நடத்தவில்லை, இயக்குபவன் இயக்குகிறான், நான் இயங்குகிறேன் என்பதை ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையின் தத்துவத்தையும் புரிந்து கொண்டு சூக்ஷ்ம இந்த ஸ்தூலத்தில் இருக்கிறது, சூக்ஷ்மத்தின் மூலம் இந்த ஸ்தூலம் செயல்பட்டு கர்மவினையை போக்கிக் கொள்வதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துள்ளது சூக்ஷ்மம் என்று சொல்லக்கூடிய பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன்.
இது அனைவரும் புரிந்து கொண்டு வாழ்ந்தோமேயானால் நமக்கும் ஒரு அமைதி, நமக்கும் ஒரு மன நிறைவு, அதன் மூலம் உனக்கும் நீ பயனுள்ளவனாக மாறிக்கொள்கிறாய். அதன் மூலம் உன்னுடைய குலத்திற்கு, உன்னுடைய சந்ததியர்களுக்கு, அதற்கு மேலாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பாரத பூமிக்கு, பாரத தேசத்திற்கு உன்னை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் அனைவருமே உன்னை சார்ந்தவர்கள் என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டு வளர வேண்டுமேனா வளர வேண்டுமானால் சூக்ஷ்மம் உன்னுள் வழி நடத்துகிறது என்று புரிந்து கொண்டு அனைவரும் நம் மக்களே, நலிந்தோருக்கும் இல்லாதவர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் உன்னால், சரீரத்தால், பொருளால், செயலால் என்னவெல்லாம் செய்ய முடியும், செய்ய வேண்டும், செய்வோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டு நல்ல முறையில் வாழ்ந்தோமே ஆனால் மன அமைதியுடன், மன நிறைவுடன் கொடுத்த வாழ்க்கையை நாம் அனுபவித்து வாழ முடியும். இது அனைத்திற்கும் காரணமே கர்மபலனால் கொடுக்கப்பட்டுள்ள ஸ்தூலத்தில் சூக்ஷமம் நின்று சாதிக்கிறது என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே சொல்லப்பட்டுள்ளது. நாமும் உணர்வோம், நாமும் நலமாக வளமாக கொடுத்த வாழ்க்கையை வாழ்வோம். அதன் மூலம் நீயும் நலம் பெற்று நீயும் நலமுடன் வாழ்ந்து அதன் மூலம் உன்னை சார்ந்தவர்களும் நலிந்தவர்களும் இந்த பாரத தேசமும் இந்த நாட்டு மக்களுக்கு நம்மால் என்ன உதவி செய்ய முடியும் என்பதை உணர்ந்து செய்பவர்களாக சேர்ந்து செய்து அதன் மூலம் நீயும் வாழ, உன் குலம் வாழ, பாரத தேசமும் வாழ, எல்லோரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.